ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வைக்கக்கூடிய ஒரு புளிக்குழம்பு, முருங்கைக்கீரை புளிக்குழம்பு இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோம். காய் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் நீங்கள் டக்குன்னு ஏதாவது ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க கூட இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது முருங்கைக்கீரையோட எசன்ஸ் எல்லாமே இதில் இறங்கியிருக்கும். அப்போ அந்த சத்தும் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிரும். நீங்கள் பசங்க வந்து சாப்பிடாத பசங்க கூட இந்த குழம்ப நீங்கள் ஊற்றி கொடுத்தீங்கன்னா முருங்கைக்கீரைங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது அந்த வாசமும் சூப்பராக இருக்கும், குழம்போட வாசம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை எப்படி வச்சோம், எந்த அளவில், ஏன்னா சிலர் நினைப்பாங்க முருங்கைக்கீரை எப்படி குழம்புல போட்டோம்னா கசக்குமா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, நல்ல வாசத்தோட டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வாங்க எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதை எப்படி செஞ்சுருக்கோங்கிறது உங்களுக்கும் புரியும். வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். குழம்புன்னு சொல்லிட்டு என்ன முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேனேன்னு நினைப்பீங்க. இன்றைக்கி ச சமயம் நம்ம வீட்டிலலாம் காய்கறி எதுவுமே இல்லாமல் இருக்கிற சமயத்தில் எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் இப்போ முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். சிலர் வந்து வீட்டில் முருங்கை மரம்லாம் இருக்கும், காய் எதுவும் இல்லை, இன்றைக்கி டக்குன்னு ஏதாவது ஒரு அர்ஜென்ட் குழம்பு வைக்கணுமே அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி குழம்பு நம்ம வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சு போயிடும். பாருங்கள், புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன். இது உங்களோட அளவுக்கு நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு போட்டுக்கலாம். கம்மியாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம், நிறைய போடுறதுனாலும் போட்டுக்கலாம். குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். முருங்கைக்கீரை போட்டு புளிக்குழம்பு வைக்கிறப்ப சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே உங்களோட அளவுக்கு நீங்கள் எவ்வளோ வேணுமோ உரித்து வச்சுக்கலாம். நான் ஒரு பெரிய பூண்டு ஒன்றும் சின்ன வெங்காயமும் வச்சுருக்கேன். ரெண்டு குட்டி தக்காளியாக ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இதை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். தேங்காய் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு பத்தை மட்டும் எடுத்து தேங்காயில் சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு போட்டு சோம்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளி இதில் நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுடலாம். நீங்கள் கட் பண்ணி எண்ணெயில் வதக்கணுன்னாலும் வதக்கிக்குங்க. ஆனால் இந்த மாதிரி செய்கிறப்ப இன்னும் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளியிலே நல்லா பிசைஞ்சு விட்டு இன்னும் நல்லா தக்காளி மசிஞ்சு அதிலே நம்மளுக்கு கரைஞ்சி வர்றப்ப டேஸ்ட் இன்னும் அதிகமாகும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இன்னும் பிசைகிறப்ப இன்னும் மைய பிசைஞ்சிடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். கல் உப்பு போட்டிருக்கேன்.
இதில் கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு காரம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தூள் போட்டுக்கோங்க. இது கலந்து அரைச்ச மிளகாத்தூள். இதோட வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, விருப்பப்படுறவங்க அதில் பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதையும் நல்லா அந்த கல் உப்பு போட்டதோடு எடுத்து இதை பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லா இன்னும் குழைவாக வந்துடும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காவையும் எடுத்து இதில் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி எடுத்து வைக்கிறப்போ குழம்பும் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இப்போ எல்லாமே நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அரைச்சி வச்ச தேங்காவையும் இந்த புளித்தண்ணியிலேயே ஊற்றிக்கலாம். ஜாரையும் கழுவி நீங்கள் ஊற்றிக்கிங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் நல்லா தேங்காய் எல்லாமே ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்தது தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வெங்காயம் வெட்டியிருக்கோம், பூண்டு உரித்து வச்சுருக்கோம். இந்த பூண்டை த நம்ம நசுக்கிற கல் இருக்குல்ல, அதில் வச்சு நசுக்கி ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். அதுக்குள்ளேயும் பாருங்கள், இங்கே சட்டி வச்சுட்டேன். சட்டியும் சூடாயிருச்சு. இதில் இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். சட்டி நல்லா சூடாயிருச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். புளிக்குழம்பு சம்மந்தமான எல்லாத்துக்குமே, வத்த குழம்புலேருந்து புளிக்குழம்புலேருந்து இந்த மாதிரி உள்ள எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. வாசமும் நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு இந்த பாருங்க, நான் கருவடகம் தாளிக்கிறேன். கருவடகம் இல்லைன்னு நினைக்கிறவங்க வெந்தயம் தாளிச்சுக்குங்க. இப்போ இது பொரியுது. பொரிஞ்சோடனே இதில் வெங்காயத்தை போட்டிக்குவோம். வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இது வதங்குறதுக்குள்ளார நம்ம பூண்டை தட்டி எடுத்துக்கலாம். இது இந்த எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம பூண்டை தட்டிட்டு வந்துடலாம். பூண்டு இந்த கல்லில் போட்டு ஒன்று ரெண்டாக நச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நச்சியாச்சு. ஏன்னா கீரை வந்து வாய் ஐட்டங்கிறதுனால பூண்டு நீங்கள் நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்காது. நல்லா தட்டியாச்சு. தட்டிட்டு குழம்புல அந்த எண்ணெயில் போடுறப்ப நல்லா வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. தட்டுன பூண்டை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. பூண்டு தட்டிட்டு எண்ணெயில் போட்டு வதக்குனீங்க அப்படின்னா நல்லா வாசம் வரும். இப்போ இது ரெண்டும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு அந்த பூண்டு ஒரு நிமிஷம் இந்த எண்ணெயில் வதங்கட்டும். இந்த பாருங்கள், போட்டு வதக்க ஆரம்பித்தோடனே பூண்டோட வாசம் சூப்பராக வருது. அவ்வளோதான். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிடலாம். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிடலாம். இப்போ இதில் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம முருங்கைக்கீரையை எப்போ போடணும், என்ன ஏதுங்கிறத பார்ப்போம். இப்போ இது நல்லா தளதளன்னு கொதித்து கொஞ்சம் சுண்டி வரட்டும்.
பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு, உங்களுக்கு குழம்பு வந்து இன்னும் கட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சு சுண்டை விட்டுக்குங்க. இல்லை தண்ணியாகவே இருந்தால் இது தண்ணியாக ஊற்றி சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் ரொம்ப தண்ணி வைக்கல பாருங்கள், நார்மலாக நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இதில் நம்ம அந்த முருங்கைக்கீரையை எடுத்து போட்டுக்க வேண்டியது தான். முருங்கைக்கீரையை அப்படியே போட்டுடலாம். இது ரெண்டு நிமிஷம் இதில் அப்படியே கொதிச்சா போதும். இந்த முருங்கைக்கீரையோட எசன்ஸ் அதில் இறங்கி அந்த வாசம் சூப்பராக வரும். சூப்பரான முருங்கைக்கீரை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும் அப்படியே. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொ இது முருங்கைக்கீரை கொதிக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா ஆஃப் பண்ணோன்னா நம்ம சட்டிங்கிறதுனால பாருங்கள், ஆஃப் பண்ணியும் இன்னும் எப்போதைக்கு கொதிச்சுக்கிட்டே இருக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கும். அந்த கொதிக்கிறதுலேயே வந்து முருங்கைக்கீரை இன்னும் வெந்துடும். பாருங்கள், ஆஃப் பண்ணியும் அடுப்பு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இருந்தாலும் எப்படி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அந்த சூடு இருக்கிற வரைக்கும் கொதிச்சிட்டே இருக்கும். அதில் இன்னும் முருங்கைக்கீரை வெந்துடும். அதனால் சும்மா ஒரு நிமிஷம் நீங்கள் போட்டு இப்படி பண்ணினீங்கனாலே போதும், இந்த சூட்டுக்கு இன்னும் வெந்துடும். சூப்பரான முருங்கைக்கீரை குழம்பு பு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். ஏன்னா நம்ம காய் சில சமயத்தில் டக்குன்னு அர்ஜென்ட்டுக்கு எங்கேயா வெளியில் போயிட்டு வந்திருப்போம். அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல எல்லாம் காய் வீட்டில் இல்லை அப்படின்னா சமைக்கிறதுக்கு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழம்பும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு நல்ல வாசமாக இருக்கும். பசி நேரத்தில் வெளியில் போயிட்டு வர்றவங்க இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு நீங்கள் சாப்பாடு வடித்த சாதத்தை போட்டு இதை ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை தட்டு சாப்பாடு வச்சிங்கன்னாலும் பத்தாது, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் நான் போடுறதுல எது உங்களுக்கு விருப்பமானதோ அதை பார்த்துக்கலாம். Thank you.